இல்லை, அவங்க என்ன திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்தில் சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்து எத்தனையோ திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்காக முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கும் பொழுது கோரிக்கையாக வைக்கிறார்கள். ஆனால் எதையுமே இது வரைக்கும் நிறைவேற்றி கொடுத்ததில்லை. சமீபத்தில் வந்த அந்த புயல் மழையோட பாதிப்புக்கு நிவாரணம் கேட்டு அந்த பணத்தை கூட வந்து இது வரைக்கும் மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தரல. இதுதான் உண்மையான நிலை. அதனால எதையும் தமிழ்நாடு அரசு நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்படும் போது எந்த காலத்திலும் தடுத்ததில்லை.
மேடம், kanimozhi வந்து இவங்க வந்து பாராளுமன்ற இப்போ தேர்தல் வர்றதுனால பிரதமர் வந்து சில திட்டங்களை அறிவிச்சிருக்காரு.
ஆனா இங்க வேற கட்சி ஏதோ இங்க கூட்டணி வருமா?
ஆனா இது வரைக்கும் தமிழகத்துக்கு எதுவுமே செய்யல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு.
அவங்க பழைய காங்கிரஸ் ஆட்சி மாதிரி நினைச்சுக்கிறாங்க. 10 ஆண்டுகளா எதுவுமே செய்யாம மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்ததிலே கவனம் செலுத்திய திமுக கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி ரூபாய் காங்கிரசினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியிலே ஊழல் நடந்திருக்கு. 2004 to 14 2G case உட்பட எல்லாம் சேர்த்து 12 லட்சம் கோடி ரூபாய். இன்னைக்கு kanimozhi அக்கா பழைய காலம் மாதிரி நினைக்கிறாங்க. அவங்க ஆட்சியில் இருக்கும்போது எதுவும் செய்யல. 12 அமைச்சர்கள்னே ஒருத்தர் 2 பேர் இல்ல, 12 பேர் கூட்டணி கட்சியோட சேர்த்து. ஆனா இன்னைக்கு நிலைமையை பாருங்க. மோடி ஐயாவுடைய 10 ஆண்டு கால காலத்துல தமிழகத்திற்கு எல்லாம் செய்திருக்கின்றோம், செய்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து பேசிட்டே இருக்கணும் எல்லா இடத்துலையும். மருத்துவ கல்லூரியிலிருந்து, விமான நிலையங்கள்லிருந்து, துறைமுகத்திலிருந்து, மக்களுக்கு தேவையான அடிப்படை 6000 ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு இருந்து, சிலிண்டருக்கு 300 ரூபாய் 200 ரூபாய் மானியத்திலிருந்து பேசிட்டே இருக்கலாம். முத்ரா கடன் 2 லட்சம் கோடியிலிருந்து பேசலாம். அதனால் kanimozhi அக்கா வந்து பழைய உலகத்துல நின்று கொண்டு கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இது சொன்னவங்க நிறைய பேரை நானும் பார்த்துருக்கேன், அவங்களும் காணாம போயிருக்காங்க. ஆனால் திமுக இருந்துட்டு தான் இருக்கு. அவங்க வந்து வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து சென்ற தேர்தல்லையும் தெரிஞ்சது, இப்பொழுதும் இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மிக தெளிவாக எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று தெளிவாக தெரியும்.
திமுக காணாமல் போகும் அப்படின்னு சொன்ன பலரை பார்த்துட்டோம். அப்படி காணாமல் போகும்னு சொல்லி சொன்னவங்க தான் காணாமல் போயிருக்காங்கன்னு சொல்லி kanimozhi.
ஆனா திமுக இதற்கு முன்பு 1991 எஸ்டி எவ்வளவு எம்எல்ஏ ஜெயிச்சாங்கண்ணா? ரெண்டு தானே, ரெண்டு ஜெயிச்சாங்க. 2014 எவ்வளோ ஓட் ஷேர் வாங்கினாங்க? அரௌண்ட் 20%. அதனால் திமுகவை பொறுத்தவரை அவர்கள் கூட்டணி கட்சியை நம்பி வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. பேரம் பேசி இந்த இவங்களை வண்டியில் ஏற்றுங்க, இவங்களை வண்டியில் ஏற்றுங்க. இன்னைக்கு நிலைமை எப்படின்னா, அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற சில கட்சிகளே வந்து இன்னைக்கு மீட்டிங்க்கு வர தயாரா இல்லை. டெல்லியில சொல்லிட்டாங்க, அங்கே சொல்லிட்டாங்க, இங்கே சொல்லிட்டாங்க, நாங்களாம் அடம்பிடிக்க போறோம், நான் கேட்குற சீட்டை நீங்கள் கொடுக்கல. அதனால் திமுகவை பொறுத்தவரை கூட்டணியை நம்பி இந்தியாவில் ஒரு கட்சி 1949 ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, 1957 இருந்து அரசியலில் தொடர்ந்து இருக்கக்கூடிய கட்சி, கூட்டணி இல்லாம ஒரு தேர்தல் நின்றுருக்காங்களா? 1967 ராஜாஜி ஐயா வேணும், கம்யூனிஸ்ட் கட்சி வேணும், எல்லாத்தையும் சேர்த்து ஆட்சிக்கு வந்தாங்க. அதனால kanimozhi அக்கா இவ்வளவு பேசுறவங்க கூட்டணி இல்லாம நாங்க திமுக நிக்க சொல்லுங்க, டெபாசிட் வாங்குறாங்களான்னு பார்ப்போம். அது சேலஞ்சு, 2024 சேலஞ்சு.